Hello friends, welcome to Cook with Jeeva. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு தோல் உரித்து நல்லா மசிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சுங்க, தோல் உரித்து நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம பொருட்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணது, ஒரு கேரட் பொடியாக துருவுனது, பச்சை மிளகாய் ஒரு மூணு, மல்லித்தழை, தேவையான அளவு உப்பு, மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு டீஸ்பூன். அதிகமாக வேண்டாங்க, கரெக்டாக போடுங்க, மூணு டீஸ்பூன். மைதா ரெண்டு டீஸ்பூன். இதையெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா நாம் பூரி மாவு பிசை பிசைவோம் இல்லைங்களா, அதே போல் நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூரி மாவு போல் பிசைஞ்சிக்கணும். இதில் வந்து நான் தண்ணியே சேர்த்துலைங்க. அப்படியே இந்த கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் நம்ம பொருட்கள் சேர்த்தணும் இல்லைங்களா, அதையவே அப்படியே நல்லா கை வச்சு பிசைஞ்சாச்சுங்க. இப்போது இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சுங்க. இதை நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் போடலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க, அப்போ தான் உள்ளே இருக்கிறது வேகும். இப்போ அது நல்லா ப்ரௌன் கலரில் சுற்றிலையும் வேகட்டுங்க. அப்படியே திருப்பி விடலாங்க. சுற்றிலையும் அப்படியே ப்ரௌன் கலரில் வெந்து வரட்டுங்க. அடுப்பு ஹையில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக வைங்க. பாருங்கள், அப்படியே நல்லா வெந்து வருது. அப்படியே நம்ம மெதுவாக திருப்பி விடலாம். அப்படியே வேகட்டுங்க. இது நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. Crispy potato vegetable ball ready ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதே போல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.